Welcome to Harshika Mom channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா 25 Gold jewellery ஷாப்ஸோடைய கம்பேரிசேஷன் தான் பார்க்க போகிறோம். 2025 நீங்கள் வந்து ஜுவல்லரி ஷாப்ஸில் வந்து நகைச்சீட்டு போடணும் அப்படின்னா உங்களுக்காக இந்த வீடியோ கரெக்டாக இருக்கும். அது இல்லாமல் இப்போ லேட்டஸ்ட்டாக என்னென்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க எந்தெந்த கடையில், எனக்கு தெரிஞ்சு ஒரு 25 கடை வந்து நான் கம்பேரிசேஷன் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஆல்ரெடி யார் யாரெல்லாம் எந்தெந்த கடையில் வந்து ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து என்ன பெனிஃபிட்ஸ் நடந்திருக்குது, இல்லைனா வந்து டிசப்பாயிண்ட் எதனா நடந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பார்க்குற சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா வந்து இந்த புது வருஷத்தில் வந்து கோல்டு ஜுவல்லரி சீட்டு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஜனவரியிலேருந்து 11 மந்த் வந்து நான் பேமெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்றவங்களுக்கு, அது இல்லாமல் இந்த சீட்டில் வந்து என்னென்னலாம் இருக்குதுன்னு நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லிடுறேன். நீ இதில் வந்து எவ்வளோ மினிமம் அமௌண்ட்டு, வேஸ்டேஜ் எவ்வளோ தராங்க, பிளான் நேம் என்ன, கிராம் அமௌண்ட்டு வர வைக்கிறாங்களா, இல்லை ஃப்ரீ கிஃப்ட் இருக்குதா, எத்தனை நாளைக்கு வந்து டியூரேஷன், எத்தனை மாதத்துக்கு வந்து இந்த சீட்டு இருக்குது, ஃப்ளெக்ஸி ஆப்ஷன் இருக்குதா பேமெண்ட்டில், ஒன் டைம் ஸ்கீம் இருக்குதா, அப்புறம் வந்து GST இருக்குதா அப்படின்ட்டு தான் ஓவரால் வந்து பார்க்க போகிறோம். அது இல்லாமல் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் டீட்டெயில் கலெக்ட் பண்ணி இதில் தான் இருக்கும். பை எனி மிஸ்டேக் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் சேஞ்சஸ் பண்ணிக்கிறேன். அது இல்லாமல் வந்து பார்க்குற சப்ஸ்கிரைபருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து எந்த கடை பார்த்தீங்கன்னா GRT. GRTயில் பார்த்தீங்கன்னா வந்து 1000 ருபீஸ்லேருந்தே வந்து சீட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்து 18% வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா இருக்குது. நியூ கோல்டன் ஃப்ளெக்ஸி 11 இவங்கக்கிட்ட 18% ஆர் 50% ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இந்த ரெண்டு ஆப்ஷனுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா 18% நீங்கள் போகிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து அமௌண்ட் பேசிஸ் வந்து 18%, கிராமாக போகிறீங்கன்னா வந்து 50% தான் உங்களுக்கு தராங்க. ஃப்ரீ கிஃப்ட் இருக்குதுன்னா இருக்குது. டியூரேஷன் பார்த்திங்கன்னா 11 மந்த்து. ஒன் டைம் ஸ்கீம் இருக்குதா பார்த்தீங்கன்னா ஒன் டைம் இருக்குது. 3% GST. Overall வந்து GRTயில் இதாக இருக்குது. அது இல்லாமல் வந்து இப்போ நான் வந்து பேசிக் டீட்டெயில்ஸ் மட்டும் சொல்கிறேன். வேறு எந்த கடைலாம் உங்களுக்கு வந்து ஃபுல் டீட்டெயிலாக வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை பற்றி வந்து ஒரு ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். இல்லைனா நெக்ஸ்ட் அப்கமிங்கில் வந்து ஒரு ஒரு ஜுவல்லரி ஷாப்ஸோடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வந்து அடுத்தடுத்து பார்த்துடலாம். நெக்ஸ்ட் எந்த கடைன்னு பார்த்தீங்கன்னா லலிதா ஜுவல்லரி. அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ்லேருந்து ஸ்ட்ரீட் ஸ்டார்ட் ஆகுது. 50% வந்து வேஸ்டேஜில் தராங்க. ப்ளஸ் வந்து 50% வந்து போனஸ். எந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா தனவந்தனா இந்த ஸ்கீமு. கிராம்லேயும் வைக்கிறாங்க, அமௌண்ட்லேயும் வைக்கிறாங்க. வரவு நம்ம கட்டுற அமௌண்ட்டில். ஃப்ரீ கிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா எதுவும் கிடையாது. 50% போனஸ் தான் வந்து ஃப்ரீ கிஃப்ட்டு. எத்தனை மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 11 மந்த்து ஸ்கீம் தான் வந்து. ஃப்ளெக்ஸி பேமெண்ட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஒன் டைம் ஸ்கீம் இருக்குதா? எஸ் இருக்குது. 3% GST வந்து கம்பல்சரி. நெக்ஸ்ட் அதிலே பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரீ அண்ட் ஃப்ளெக்ஸி இந்த ஸ்கீமு 1000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. 100% வந்து ஃப்ரீ வேஸ்டேஜ் வந்து 100% ஃப்ரீ தராங்க. கிராமாக வைக்கிறாங்களா அமௌண்ட்டாக வைக்கிறாங்களா ரெண்டுமே தராங்க. ஃப்ரீ கிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா கிடையாது அவங்கக்கிட்ட. டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 11 மந்த்து. ஒன் டைம் ஸ்கீம் பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த ஸ்கீமுக்கு பார்த்தீங்கன்னா 3% வந்து GST நம்ம தான் கட்டணும். சப்போஸ் சில கடையில் வந்து GST free தருவாங்க. அது எந்த கடைன்னு நான் நோட் பண்ணும்போது நான் சொல்லிடுறேன். நெக்ஸ்ட் எந்த கடைன்னு பார்த்தீங்கன்னா தங்கமயில் தான். தங்கமயிலில் பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட 2 ஸ்கீம் இருக்குது. சூப்பர் கோல்டுன்ற ஸ்கீம். இதில் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். 75% வரைக்கும் வந்து பெனிஃபிட் வந்து தராங்க. வேஸ்டேஜில் கிராமாக வர வைக்கிறாங்க, அமௌண்ட்டாக கிடையாது. ஃப்ரீ கிஃப்ட் இருக்குதா? இருக்குது. எத்தனை மாதம்னு பார்த்தீங்கன்னா 11 மந்த்து ஸ்கீமு. இவங்கக்கிட்ட ஒன் டைம் ஸ்கீம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் டைம் அவைலபிள், 3% GST. இவங்கக்கிட்டே வந்து தங்க மகள் அப்படின்ற ஸ்கீம் இருக்குது. 1000 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 75% வந்து பெனிஃபிட் இருக்குது. இது பார்த்திங்கன்னா வந்து கிராமாக வைக்க மாட்டாங்க, அமௌண்ட்டாக தான் வைப்பாங்க. ஃப்ரீ கிஃப்ட் இருக்குது. 11 மந்த்து ஸ்கீமு ஒன் டைம் இருக்குதான்னு பார்த்தா இந்த கடையில் இருக்குது. 3% GST நம்ம தான் பே பண்ணணும். ஃபோர்த் எந்த கடைன்னு பார்த்துடலாம். கல்யாண் ஜுவல்லர்ஸ். கல்யாண் ஜுவல்லர்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் வந்து 1000 ருபீஸ்லேருந்து சீட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 18% வரைக்கும் வேஸ்டேஜ் ஃப்ரீ. பிஃபோர் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 20.5 வரைக்குமே கொடுத்துருந்தாங்க. இப்போ 18 வரைக்கும் வந்துட்டாங்க, மாற்றிட்டாங்க. தனலக்ஷ்மின்ற ஸ்கீம் இருக்குது. கிராமாவும் வைக்கிறாங்க, அமௌண்ட்டாகவும் வைக்கிறாங்க. ஃப்ரீ கிஃப்ட் வந்து அவைலபிள் பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. 11 month scheme, flexi payment, one time வந்து இவங்கக்கிட்ட வந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பட் வந்து ஓல்டு கோல்டாக இல்லைனா அமௌண்ட்டான்னு கரெக்டாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. யாருக்குன்னா தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள். 3% வந்து GST வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் யாருன்னா கல்யாணில் போட்டுருந்தீங்க, ஒன் டைம் எதனா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். ஒன் டைம் ஸ்கீமை பற்றி தனியாக வந்து நம்ம அடுத்தடுத்து பார்த்துடலாம், எந்தெந்த கடையில் தான் ஒன் டைம் வந்து பேமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மலபார் கோல்டன் டைமண்ட் இந்த கடை தான். மலபாரில் பார்த்திங்கன்னா வந்து கோல்டன் க்ளோ அப்படின்ற மாதிரி, சாரி ப்ளோ அப்படி இருக்குது. 1000 ருபீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 18% வரைக்கும் வேஸ்டேஜ் ஃப்ரீ. கிராமாக வைக்கிறது இல்லை, அமௌண்ட்டாக தான் வைக்கிறாங்க. ஃப்ரீ கிஃப்ட் எதுவும் கிடையாது. 11 மந்த்து ஸ்கீம் இது. இதில் பார்த்திங்கன்னா வந்து ஒன் டைம் ஸ்கீம் இருக்குது. இது வந்து ஒரு நம்பர் ஆஃப் டேஸ் அந்த மாதிரி கூட ஒரு அமௌண்ட் நீங்கள் பல்காக புக் பண்ணிட்டீங்கன்னா 30 டேஸ் 90 டேஸ் அது மாதிரி கழிச்சு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். GST வந்து 3% வந்து நம்ம பே பண்ணணும். இது வந்து ஒரு ஸ்கீம். செகண்ட் ஸ்கீம் பார்த்திங்கன்னா வந்து கோல்டன் க்ளோ அப்படின்னு இருக்குது. அவங்கக்கிட்டேயே 1000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 14% வரைக்கும் வந்து வேஸ்டேஜ் ஃப்ரீ பண்ணுறாங்க. கிராமாகவும் வைக்கிறாங்க, அமௌண்ட்டாகவும் வைக்கிறாங்க. 14% தான் வந்து வேஸ்டேஜ் ஃப்ரீ. இதுக்கும் ஃப்ரீ கிஃப்ட் கிடையாது. 11 மந்த்து ஸ்கீமு, ஃப்ளெக்ஸி ஆப்ஷன் கேட்டால் கிடையாது. 3% GST நம்ம பே பண்ணணும். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த்து ஷோரூம் எந்த ஷோரூம்னு பார்த்துடலாம். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால் தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து 1000 ருபீஸ்லேருந்து சீட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. வேஸ்டேஜ் பார்த்திங்கன்னா வந்து 50% வேஸ்டேஜ் அப் டு வந்து 18%. சேம் GRT மாதிரியே தான் 50 தராங்க. ஆனால் 18ல் பாதி அப்படின்ற மாதிரி, அப்போ 9% வந்து வேஸ்டேஜ் மாதிரி. நியூ சொர்ண சுபிக்ஷம் ஃப்ளெக்ஸி அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்குறாங்க இந்த கடை. ஃப்ளெக்ஸினா வந்து இந்த வேஸ்டேஜில் வந்து எடுக்கிறதும் இந்த கிராமும் வைக்கிறாங்க, அமௌண்ட்டும் வைக்கிறாங்க. அந்த ஃப்ளெக்ஸின்ற கடைகள் மோஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ரெண்டுமே இருக்குன்றது தான்.
கிராமாகவும் வைக்கிறாங்க, அமௌண்ட்டாகவும் வைக்கிறாங்க. ஃப்ரீ கிஃப்ட் வந்து அவைலபிள் தராங்க. 11 மந்த்து ஸ்கீம் தான் இது. ஒன் டைம் ஸ்கீம் இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா அவைலபிள். 3% வந்து ஜிஎஸ்டி வந்து நம்ம தான் பே பண்ணணும். இது வந்து போத்தீஸ் சொர்ண மஹாலில் இருக்குது. செவன்த் எந்த ஷோரூம் பார்த்தீங்கன்னா என்எஸ்கே செங்கல்பட்டு. செங்கல்பட்டில் மோஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கடை வந்து நிறைய பேருக்கு தெரியும். இந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 100% வந்து வேஸ்டேஜ் ஃப்ரீ பண்ணுறாங்க. ஸ்கீம் பேர் பார்த்தீங்கன்னா நானே ராஜா நானே மந்திரி. கிராமாவும் வர வைக்கிறாங்க, அமௌண்ட்டாகவும் வர வைக்கிறாங்க. ஃப்ரீ கிஃப்ட் இருக்குது. 11 மந்த் வந்து டியூரினேஷன். நீங்கள் 11 மாதம் கழித்து எந்த நகை ஆன்டிக் என்ன வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒன் டைம் ஸ்கீமும் இருக்குது இவங்கக்கிட்ட. ஜிஎஸ்டி வந்து இருக்குது. ஏன்னா லாஸ்ட்டு வந்து அவங்க no wastage no making charges ஜிஎஸ்டின்னு சொல்லியிருந்தாங்க. லாஸ்ட் இயரில் வந்து நடுவில் வந்து மிடில் ஆஃப் the இயரில் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஜிஎஸ்டி வந்து கஸ்டமர் தான் பேர் பண்ணணும், நாங்கள் வந்து ஃப்ரீ பண்ணி தர மாட்டோம்னு சொல்லிட்டு என்எஸ்கேல வந்து இப்போ வந்து இருக்குது. ஜிஎஸ்டி வந்து நம்ம தான் பே பண்ணணும். எயித்து எந்த ஷோரூம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை. இவங்ககிட்டயும் 2 ஸ்கீம் இருக்குது. சொர்ணதாரா ப்ளஸ் இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா மாதம் வந்து 2000 மினிமம் கட்டணும். 18% வரைக்கும் வேஸ்டேஜ் வந்து ஃப்ரீ பண்ணி தராங்க. கிராமாக வைக்கிறாங்க, அமௌண்ட் கிடையாது. ஃப்ரீ கிஃப்ட் இருக்குது. 11 மந்த்து ஸ்கீம். இவங்கக்கிட்ட வந்து ஒரு ஃப்ளெக்ஸி ஆப்ஷன் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துலேருந்து 6 மாதம் ஒரே டைமாக நீங்கள் வந்து பேமெண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒன் ஷாட்டாக கூட பேமெண்ட் பண்ணிக்கலாம். 6 மாதம் வந்து வர வச்சுப்பாங்க. ஒன் டைம் ஸ்கீம் இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷோரூமில் இருக்குது. 3% வரைக்கும் ஜிஎஸ்டி வந்து நம்ம தான் பண்ணணும். இவங்கக்கிட்ட அடுத்த ஸ்கீம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சொர்ணதாரா. சொர்ணதாராவில் பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. வேஸ்டேஜ் பார்த்திங்கன்னா எந்த ஒரு வேஸ்டேஜும் ஃப்ரீ பண்ணி தர மாட்டாங்க. ஒரு மாதம் போனஸ் தான் தராங்க. கிராமாக வந்து வர வைக்க மாட்டாங்க, அமௌண்ட்டாக தான் வர வைப்பாங்க. ஃப்ரீ கிஃப்ட் இருக்குது. 11 மந்த் வந்து இந்த ஸ்கீம்லையும் பார்த்திங்கன்னா அந்த 1 to 6 மாதம் வந்து சேம் அதே மாதிரி நீங்கள் வந்து கட்டிக்கலாம். ஒன் டைம் ஸ்கீம் இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா இருக்குது. ஜிஎஸ்டி 3% நீங்கள் தான் கட்டணும். இது பார்த்தீங்கன்னா 8th showroom. 9th எந்த ஷோரூம் பார்த்தீங்கன்னா வந்து கேரளா ஜுவல்லர்ஸ் 1000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 100% வேஸ்டேஜ் ஃப்ரீ. என்ன ஸ்கீம் பார்த்தீங்கன்னா சொர்ண வர்ஷா அட்வான்ஸ் கோல்டு இந்த ஸ்கீமு. இதில் பார்த்தீங்கன்னா கிராமாவும் வர வைப்பாங்க, அமௌண்ட்டாகவும் வர வைப்பாங்க. ஃப்ரீ கிஃப்ட் வந்து எதுவும் தரதில்லை. இந்த ஸ்கீமில் வந்து டியூரினேஷன் வந்து 11 மந்த்து ஒரு டியூரினேஷன் இருக்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து எந்த ஒரு ஃப்ளெக்ஸி ஆப்ஷன் கிடையாது, ஒன் டைம் கிடையாது. 3% வந்து ஜிஎஸ்டி நீங்கள் பண்ணணும். இதே வந்து நான் லாங் டைம் போகிறேன், 18 மந்த்ஸ் போகிறேன் அப்படின்னா அதே மாதிரி சேம் எந்த ஒரு ஃப்ளெக்ஸி கிடையாது, ஒன் டைம் கிடையாது. ஆனால் வந்து ஜிஎஸ்டி மட்டும் ஃப்ரீ பண்ணி தராங்க. 100% வந்து ஜிஎஸ்டி வந்து ஃப்ரீ. 11 மந்த்து ஆர் 18 மந்த்ஸ் நம்மளோட ஃப்ளெக்சிபிளுக்காக தான் எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா 11 மந்த்து போகிறதா இருந்தால் ஜிஎஸ்டி நீங்கள் பே பண்ணணும். 18 மந்த்து போகிறதா இருந்தால் அவங்க வந்து நமக்கு பே பண்ணுவாங்க. ஓவரால் பார்த்திங்கன்னா இப்போ வந்து 9 ஷோரூம் பார்த்துருக்குறோம். அது இல்லாமல் நியூ இயருக்கு வந்து நிறைய கடையில் ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம சேனலில் வீடியோஸ் இருக்குது, கண்டிப்பாக வந்து பாருங்கள். அது இல்லாமல் வந்து ஒரு 25 Gold jewellery ஷாப்ஸோடைய கோல்டு காயின் வேஸ்டேஜ் பற்றி சொல்லியிருப்பேன். நிறைய பேர் வந்து அவங்க தெரிஞ்ச கடையை பற்றிலாம் வந்து கமெண்ட்டில் போடுறாங்க. ரொம்ப thanks எல்லாருக்குமே வந்து. உங்கள் ஊர் பக்கம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்கிறாங்க. வீடியோ பார்க்கலனா கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா வந்து கோல்டு காயினுக்கு எவ்வளோ எவ்வளோ வேஸ்டேஜுன்ட்டு இருக்குது. நீங்கள் எந்த கடையில் ரெகுலராக வாங்குவீங்க, அதை விட வந்து எந்த ஷோரூமில் வந்து கம்மியாக தராங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால தான் வந்து இந்த ஜுவல்லரி ஷாப்ஸோடைய ஒரு கம்பேரிசேஷன் போட்டிருக்கோம். இப்போ வரைக்கும் இந்த நம்ம சேனல் தவிர வேறு எந்த சேனல்லையும் வந்து இந்த மாதிரி ஒரு கம்பேரிசேஷன் போடலை. அதே மாதிரி இப்போ 25 Gold jewellery shops நம்ம கடை தான் வந்து 25 வந்து கம்பேர் பண்ணி சொல்கிறோம். மீதி யாரும் வந்து 25 வரைக்கும் நியர்பை போகலை. அதையும் வந்து நம்ம தான் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கிறோம். இப்போ கோல்டு ரேட் எவ்வளோ தராங்க, வேஸ்டேஜில் வந்து நமக்கு வந்து என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ஒரு லாங் வீடியோ இருக்கும், கண்டிப்பாக சர்ச் பண்ணி பாருங்கள். உங்களுடைய டிஸப்பாயின்மெண்ட் எதுனா இருந்துச்சுனாலும் சொல்லுங்கள், உங்களுடைய மெரிட்ஸ் இருந்துச்சுனாலும் சொல்லுவாங்க. பரவாயில்ல, இந்த கடை வந்து எனக்கு வந்து இது மாதிரி பண்ணி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லுங்கள். பார்க்குற சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து 9 கடை பார்த்துட்டோம். இப்போ வந்து 10வது ஷோரூம் வந்து எந்த ஸ்கீம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 10th showroom மங்களன் மங்கள். மங்களில் என்ன ஆஃபர்ஸ் தராங்கன்னு பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ்லேருந்தே நீங்கள் வந்து சீட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். 18% வரைக்கும் வேஸ்டேஜ் வந்து ஃப்ரீ. பிளான் நேம் பார்த்தீங்கன்னா அக்ஷயா கோல்டு அப்படின்றது தான். கிராமாவே வர வைக்கிறாங்க. ஃப்ரீ கிஃப்ட் வந்து ஃப்ரீ கிஃப்டாகவும் எடுத்துக்கலாம், இல்லை அவங்க வந்து வவுச்சராகவும் தருவாங்க. அந்த வவுச்சர் மாதிரி நம்ம எடுத்துகிட்டு அவங்கக்கிட்ட வந்து ப்ரொவிஷன்ஸ் அந்த மாதிரி இருக்குது, பாத்திரம் அந்த மாதிரி எது வேணால் எடுத்துக்கலாம். டியூரினேஷன் பார்த்தீங்கன்னா 15 மாதம் தராங்க இந்த கடையில். ஃப்ளெக்ஸி ஆப்ஷன் கேட்டால் இல்லை, ஒன் டைம் இருக்குதா பார்த்தா இந்த ஷோரூமில் இருக்குது. ஃப்ரீ ஜிஎஸ்டி வந்து ஃப்ரீயாக தர ஷோரூம் வந்து இது திருச்சி மங்களன் மங்கள் அண்டு வந்து சேலத்தில் இருக்குது இந்த ஷோரூமு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணுங்கள். 15 மந்த்ஸு டியூரேஷனும் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர்ஸ் சூப்பர் ஜுவல்லரி. இவங்கக்கிட்டேயும் ரெண்டு பிளான் இருக்குது. ஒரு பிளான் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் ஜுவல்லரின்னு சொல்லிட்டு இவங்கக்கிட்ட வந்து 1000 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். 11% வந்து வேஸ்டேஜ் ஃப்ரீ பண்ணி தராங்க. கிராமாவே வர வச்சு தராங்க. ஃப்ரீ கிஃப்ட் எதுவும் கிடையாது. 11 மந்த்து ஸ்கீம் இவங்க கிட்ட இருக்குது. ஒன் டைம் ஃப்ளெக்ஸி அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அதுவும் இருக்குது. 3% வந்து ஜிஎஸ்டி வந்து ஃப்ரீ பண்ணி தராங்க. உங்ககிட்டே அடுத்த பிளான் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ்லேருந்து இருக்குது. 12% வரைக்கும் வேஸ்டேஜ் வந்து ஃப்ரீ பண்ணி தராங்க. கிராமாக வர வைக்க மாட்டாங்க, அமௌண்ட்டை தான் வர வைப்பாங்க. போனஸ் வந்து ஒரு மாதம் போனஸ் தந்துடுவாங்க. எந்த ஃப்ரீ கிஃப்ட்டும் கிடையாது. 11 மந்த் பிளான் தான் இந்த கடையிலையும். 3% ஜிஎஸ்டி வந்து நம்ம தான் பே பண்ணணும். யாரெல்லாம் சூப்பர் சரவணாவில் வாங்கியிருக்கிறேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்கேஎஸ் கோல்டு ஹவுஸு. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ்லேருந்தே இருக்குது. 18% வேஸ்டேஜ் வந்து ஃப்ரீ பண்ணி தராங்க.
கோல்டு சேவிங்ஸ் இதோட பிளானோட பேர். கிராமாவே வர வச்சு தராங்க, அமௌண்ட்டாக இல்லை. ஃப்ரீ கிஃப்ட் இருக்குது. 10 மந்த்ஸ் தான் வந்து டியூரேஷன் கொடுத்துருக்குறாங்க. எல்கேஎஸில் சில கடையில் வந்து 11 மந்த்ஸ் தருவாங்க, இவங்க வந்து 10 மந்த் கொடுத்துருக்குறாங்க. Flexi options, one time scheme அது மாதிரிலாம் கிடையாது. 3% GST வந்து நம்ம தான் பே பண்ணணும். யாருன்னா வந்து எல்கேஎஸில் வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், எல்கேஎஸில் வந்து ஃபீட்பேக் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தா பீமாவில் பார்த்தீங்கன்னா வந்து 2000 ருபீஸ் சீட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 50% தான் வேஸ்டேஜில் வந்து பெனிஃபிட் தராங்க. சேம் GRT அந்த மாதிரி குபேரா பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. கிராமாவே வர வச்சு தராங்க. எந்த ஒரு அமௌண்ட் ஆப்ஷன்ஸ் கிடையாது. ஃப்ரீ கிஃப்ட் இருக்குது. 11 மந்த் வந்து ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. Month on month one time scheme இருக்குதுன்னா இருக்குது. 3% வரைக்கும் GST வந்து நம்ம தான் பே பண்ணணும். நெக்ஸ்ட் இவங்கக்கிட்டே வந்து இன்னொரு பிளான் இருக்குது. சமூர்த்தி பிளானுன்னு ஒரு பிளான் இருக்குது. 1000 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 20% வரைக்கும் வேஸ்டேஜ் ஃப்ரீ. கிராமாக வர வைக்கிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, அமௌண்ட்டாக மட்டும் தான் வர வைக்கிறாங்க. ஃப்ரீ கிஃப்ட் இருக்குது. 11 month plan one time option இருக்குதா பார்த்தீங்கன்னா இருக்குது. 3% வரைக்கும் GST வந்து நம்ம தான் பிளான் பண்ணணும், பே பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து பீமாவில். நெக்ஸ்ட் என்ஏசி ஜுவல்லர்ஸ் இவங்கக்கிட்ட பார்த்திங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, ரெண்டு பிளான் இருக்குது. Super quick gold, super thin கோல்டுன்னு இருக்குது. சூப்பர் குயிக் கோல்டில் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 14% வரைக்கும் வேஸ்டேஜ் வந்து ஃப்ரீ. கிராமாவே வர வைக்கிறாங்க, அமௌண்ட்டாக கிடையாது. ஃப்ரீ கிஃப்ட் இருக்குது. 11 மந்த் வந்து நம்ம வந்து பே பண்ணிக்கலாம். ஃப்ளெக்ஸி ஆப்ஷன் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 மாதத்துலேருந்து 8 மாதம் வந்து நீங்கள் இந்த ட்ரிபிள் ஆஃப் டைம் கட்டிக்கலாம். இப்போ 1000 ருபீஸ் கட்டுறீங்கன்னா ட்ரிபிள் டைம்னா 3000 வரைக்கும் இந்த செகண்ட் மந்த்லேருந்து 8 மந்த் வரைக்கும் நீங்கள் கட்டிக்கலாம். ஒன் டைம் ஸ்கீம் இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா இருக்குது. 3% GST வந்து நம்ம தான் பே பண்ணணும். நெக்ஸ்ட் இவங்கக்கிட்டே என்ஏசிலே வந்து இன்னொரு பிளான் பார்த்தீங்கன்னா சூப்பர் தின் கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. 18% வரைக்கும் வேஸ்டேஜ் வந்து ஃப்ரீ பண்ணி தராங்க. பட் பார்த்தீங்கன்னா வந்து கிராமாக வைக்கிறதில்ல, அமௌண்ட்டாக மட்டும் தான் வைக்கிறாங்க. ஃப்ரீ கிஃப்ட் இருக்குதா இருக்குது. 11 மந்த்து தான் இதுவும் பிளானு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 2லேருந்து 8 மாதம் வந்து ஃப்ளெக்ஸியாக நீங்கள் வந்து எப்படி வேணால் பேமெண்ட் கட்டிக்கலாம். ஒன் டைம் ஸ்கீம் இருக்குது. 3% வரைக்கும் GST வந்து நீங்கள் தான் பே பண்ணணும். நெக்ஸ்ட்டு எந்த ஷோரூம் பார்த்தீங்கன்னா ஜாய் ஆலுக்காஸ். இவங்க பார்த்தீங்கன்னா வந்து 1000 ருபீஸ்லேருந்து ஸ்ட்ரீட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 18% வரைக்கும் வந்து வேஸ்டேஜ் வந்து ஃப்ரீ. பிளான் பேர் பார்த்தீங்கன்னா ஈஸி கோல்டு. கிராமாக வர வைக்க மாட்டாங்க, அமௌண்ட்டாக தான் வர வைப்பாங்க. ஃப்ரீ கிஃப்ட் ஆப்ஷன்ஸ் கிடையாது. 10 மந்த்து தான் பிளான் இவங்கக்கிட்ட. ஒன் டைம் வந்து இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. 3% வந்து GST வந்து நம்ம தான் பே பண்ணணும். ஓவரால் வந்து இப்போ நம்ம வந்து 15 ஷோரூம் பார்த்துருக்குறோம்.
வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகுது. இதை வேணால் பார்ட் 1ஆக வச்சுக்கலாம். பார்ட் 2 கண்டினியூஷன் வந்து நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோஸில் நான் கொடுக்குறேன். இப்போ பார்த்த வரைக்கும் வந்து 15 ஷோரூம்ஸில் வந்து யார் யாரை எந்தெந்த கடைகளில் போட்டிருக்கிறீங்க, உங்களுடைய பெனிஃபிட்ஸை வந்து சொல்லுங்கள். பார்ட் 2க்காக நெக்ஸ்ட் வீடியோ நான் வந்து போடுறேன். ஏன்னா வந்து லாங்காக போகிறதுனால வந்து உங்களுக்கும் வந்து கொஞ்சம் பார்க்க வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்ப்பீங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக வந்து எந்த ஷோரூமில் போடணும்னு சொல்லிட்டு உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாருனா வந்து இந்த மாதிரி சீட்டு போடணும்னு நினச்சேன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். வேறு எந்த மாதிரி வீடியோஸ் போடணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள். அப்கமிங்கில் அந்த மாதிரி வீடியோஸையும் பார்த்துடலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.